Hello kids, இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஏ வரிசை சொற்கள். ஏ எறும்பு, ஆண்ட். ஏ எலி, ராட். ஏ எலும்பு, போன். ஏ எல் சிசமி. ஏ எட்டு, 8. ஏ எழுதுகோல், பென். ஏ எருமை, பஃபெலோ. ஏ எரிமலை, வால்கனோ. ஏ எருது, ஆக்ஸ். ஏ எண்ணெய், ஆயில். ஏ எண்கள், நம்பர்ஸ். ஏ எடை இயந்திரம், வெயிட் மிஷின். ஏ எலுமிச்சை, லெமன். ஏ எருக்கு, கேலோட்ரோபிஸ். ஏ எழுத்துக்கள், லெட்டர்ஸ். ஏ எதிர்சொல், ஆப்போசிட். ஏ 80, 80. ஏ எழுதல், ரைட்டிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.